சப்ஸ்கிரைபர் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். லேட்டாக விஷ் பண்ணுறேன், எதுவும் நினச்சிக்காதீங்க. என்னால் கொஞ்சம் விலாக் போட முடியல, இல்லாட்டி நியூ இயர்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். சரி பரவாயில்ல, இது இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு விலாகு. எல்லாருக்குமே எல்லோரும் நல்லா செலிப்ரேட் பண்ணியிருக்கீங்கன்னு நம்புகிறேன். அது இல்லாமல் காலையிலே எந்திரிச்சோடனே ஒர்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எனக்கு எப்போவுமே ஸ்டார்ட் ஆகிடும். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சிருந்தேன், நானும் தூங்கிட்டேன் கொஞ்சம். அப்புறம் எந்திரிச்சதுக்கப்புறம் அம்மா கிட்ட தான் சாவி கேட்டிருந்தேன். ஏன்னா அம்மா தான் சாவி வச்சுருப்பாங்க வீடு பூட்டிட்டு. போயிட்டு கதவு தட்டிகிட்டு இருந்தேன். அம்மா அதுக்கப்புறம் சாவி கொடுத்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம், ஏன்னா அவங்களுமே இப்போலாம் உடம்பு முடியலன்றதுனால நல்லா தூங்கிடுறாங்க. ஏன்னா இப்போ நான் எந்திரிச்சிருவேன் ஒரு டைமில் 6 மணி 5 மணினா கூட எந்திரிச்சிருவேன். அம்மா தான் இப்போலாம் கொஞ்சம் தூங்கிடுறாங்க. அதனால் எந்திரிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக போய் சாவி மட்டும் வாங்கிக்கலாம் தான் அப்படின்னு நின்றுட்டு இருந்தேன் நான். அது வரையும் கோழிங்களுக்கும் தீவனத்துக்கோசரம் நான் எந்திரிச்சு வெளில வந்தோடனே நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னை பார்த்தோன்னே ஓடி வந்துட்டாங்க. இப்போ அவங்களுக்குலாம் ஃபுட்டு போடணும், போட்டால் தான் அவங்க. அதுக்கப்புறம் அம்மா சாவி கொடுத்துட்டாங்க. ஸோ நல்லா ஃப்ரெண்ட்ஸ் தூக்கிட்டு எந்திரிச்சிட்டாங்க. சாவி கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், என்னை சுற்றி சுற்றி வருவாங்க. இது ரொம்ப குட்டி குழந்தைங்க தான். அது பாருங்கள், பார்த்தீங்கனாலே தெரியும். கொஞ்சமாக அந்த தீவனம் போடுற வரையும் அப்படி தான். இது என்னென்னா இப்போலாம் மழை பெஞ்சிறதுனால ஆல்ரெடி போட்ட அரிசிலாம் அப்படியே மண்ணுக்குள்ளே போயிடுது. நான் இது ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சு அரிசி போட்டு பார்த்துட்டேன். பாக்ஸை கவுத்தி போட்டு கீழே கொட்டி சாப்பிட்றாங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், அதோட குணம் அப்படி தான். வாயில் கொத்தி காலில் அது இது பண்ணி தான் சாப்பிடுது, நம்ம எதுவுமே பண்ண முடியாது. சரி அதனால அப்படியே மண்ணுலேயே போட்டு விட்றது, சரி சாப்பிட்டுக்கோங்க அப்படின்ட்டு. அது என்னென்னா அதனால எறும்பு தான் கொஞ்சம் எனக்கு இப்போ எறும்பு தொல்லை அதிகமாகிட்டுருக்கு. இதால் அரிசி அங்கங்கே போடுறதுனால அது ஒரு ப்ராப்ளம். கால் வைக்கிற இடம்லாம் கடிச்சு வைக்கிது. என்ன பண்ணுறது சரி அப்படின்ட்டு அவங்களுக்கு போட்டு விட்டேன். அவங்களும் ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னோடய ஷேடோ தான் பார்த்துட்டு இருந்தேன். அவனையும் எடுத்துகிட்டு வந்து வெளியில் கொஞ்சமாக கட்டி போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல ஃப்ரெண்ட்ஸ், அம்மா உள்ளே இருந்தாங்கன்னா அவுத்து விட்டுருவேன். மற்ற டைம்லாம் கொஞ்சம் கட்டி தான் போட்டு வச்சுருப்பேன் நான். ஏன்னா ஓடிட்டானா என்ன பண்ணுறது, எனக்கு ஒரு பயம்தான். ஏன்னா இவன் வந்து மற்ற பூனையை பார்த்து அட்ராக்ட் ஆகி அப்படியே போயிடுறான் சண்டைக்கு. அதனால தான் இப்போல்லாம் கொஞ்சம் இதுவாகவே இருக்கிறது, உஷாராகவே. ஏன்னா அவங்களும் தூங்கிட்டு இருக்காங்க. சரி நாங்களும் இப்போ உள்ளே எனக்கு ஒர்க்கு சமைக்க போயிடுவேன். அதனால தான் கொஞ்ச நேரம் கட்டி போட்டு போனால் வந்து வந்து 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை பார்த்துட்டே இருப்பேன், என்ன பண்ணுறான் விளையாடிட்டு அந்த மாதிரி தான் பார்த்துட்ருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கனாலே தெரியும், அவனுக்கு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அதனால் அவனுக்கு பிடிக்கல போல், திரும்பிகிட்டே இருந்தான். சரி ஓகே கொஞ்ச நேரம் மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிடுவோம் அப்படின்ட்டு. ஏன்னா இப்போலாம் அவ்வளோவா வீடியோவே போடுறதில்ல. போடணும்னு நினைக்கிறேன், எங்கே ஃப்ரெண்ட்ஸ் போடவே முடிய மாட்டேங்குது. சரி பரவாயில்ல, இந்த வருஷமாச்சும் தொடக்கம் நல்லா இருக்கட்டும்ன்ட்டு 3ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கனாலே தெரியும், பாப்பாவும் எந்திரிச்சு வந்துட்டாங்க. இதோ அங்கே கால் தெரியுது பாருங்க. அவங்களும் அப்போ தான் வந்து மூஞ்சி கழுவிட்டு இருந்தாங்க. சரி அப்படியே நானும் என்ன பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், சொன்ன பாருங்க காஃபி போட போகிறேன்ட்டு போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் அம்மாண்ட உட்காந்து கொஞ்ச நேரம் குடிச்சிட்டு காஃபி, அதுக்கப்புறம் சாப்பாடு வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். கையிலே சாப்பாடு செஞ்சு வச்சிடலாம் அப்படின்ட்டு, ஏன்னா டைம் ஆகிட்டே இருக்குது. அதனால் சாப்பாடு மட்டும் கொஞ்சமாக செஞ்சிடலாம். அப்புறம் கேஸ் க்ளீன் பண்ணுற வேலையாக இருந்தது. அதுக்கு முதல் நாள் வந்து கிரேவியோ என்னமோ செஞ்சுருந்தேன். அது அப்படியே கொஞ்சமாக சிந்தி ஒரு மாதிரியாக ஆகிடுச்சு கேஸில். சரி பரவாயில்ல நாளைக்கு க்ளீன் பண்ணிக்கலான்னு அப்படியே விட்டுட்டேன். அதுவே ஒரு மாதிரியாக இருந்து கையிலேருந்து அது முதல்ல க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை.
அதுக்கப்புறம் இது வந்துட்டு கொஞ்ச நேரம் வெளில வந்து பார்த்துன்னு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எப்படி இருக்குன்ட்டு பாருங்களேன் கிளைமேட். இத்தனைக்கும் கரெக்டாக நான் உங்களுக்கு காட்டும்போது அதான் 7:45 அந்த மாதிரி இருக்கும் கிளைமேட். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இங்கெல்லாம் கொஞ்சம் நியூ இயர் அன்றைக்கி கூட செம்ம மழை ஃப்ரெண்ட்ஸ். நியூ இயர் அன்றைக்கி நைட்லேருந்தே மழை ஸ்டார்ட். இங்கெல்லாம் நல்லா இருந்தது கிளைமேட், நல்லா சில்லுன்ட்டு. அது இல்லாமல் குளிர ஆரம்பிச்சிது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரொம்ப குளிர் தாங்க முடியல. பாருங்கள், நான் எங்கே போயிட்டேன்னு என்னை வந்து பார்த்துட்டு நின்றுட்டுருக்கான் பாருங்கள். நான் எங்கேயும் போகக்கூடாது, கூடயே இருக்கணும் இவனுக்கு. எங்கேயாச்சும் நான் போயிட்டேன்னா என்னை தேடிட்டு வந்துடுவான் ஃப்ரெண்ட்ஸ், பின்னாடி என்ன பண்ணுறேன்னு பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் அப்படியே வந்துட்டு ஒரு பக்கம் அதான் சாப்பாடு வெந்துட்டு இருந்ததுல ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பக்கம் காஃபியுமே வச்சிட்டேன். சரி ஹஸ்பண்டும் எழுந்திரிச்சிட்டாங்க, காஃபி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக இட்லி பொடி தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெடி பண்ணியிருந்தேன். இது ரெசிபி நான் நெக்ஸ்ட் டைம் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா நான் மறந்துட்டேன். பாதி வீடியோ வந்து கொஞ்சமாக டிலேட் ஆகிடுச்சி. சரி எடுத்த வரையும் தான் இருந்ததுன்றதுனால அது வரையும் போட்டிருக்கேன். ஏன்னா ரெசிபியோட தான் எடுத்தேன் ஸ்டார்டிங்லேருந்து, அந்த கிளிப்பிங் மட்டும் காணும் ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு எடுக்கிறோம்ல ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ, அதனால வந்துட்டு மிஸ் ஆகிட்டுருக்கு. அப்புறம் நல்லா கருவேப்பிலை, காஞ்ச கருவேப்பிலை ஃப்ரெண்ட்ஸ், அது உளுந்து, கடலப்பருப்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு எள், பெருங்காயம், பூண்டு, மிளகு, 2 சீரகம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் போட்டு தான் ரெடி பண்ணியிருந்தேன். கொஞ்சமாக பருப்பு போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் போட்டு தான் ரெடி பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக மெஷர்மெண்ட்டு, அதுக்கப்புறம் அது எப்படி நான் வந்துட்டு அதை அதான் அரைச்சேன்ட்டு அந்த ப்ராசஸ் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த தடவை நான் மறந்துட்டேன். ஏன்னா இது போட்டது வரையும் தான் ஞாபகம் இருக்குது, என்ன மெஷர்மெண்ட்டில் போட்டேனே மறந்துட்டேன். ஏன்னா 1/4 கிலோ உளுந்து, 1/4 கிலோ கடலப்பருப்பு அந்த மாதிரி தான் போட்டு அரைச்சிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கடையில் வாங்கும்போது எனக்கு அவ்வளோவா பிடிக்கல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒரு டைம் நல்லாயிருக்கும், ஒரு டைம் எனக்கு அது நம்ம வீட்டில் அரைக்கிற மாதிரி வராது. அதே மாதிரி நல்லா கொஞ்சம் சாஃப்டாக அரைச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கொர கொரன்னு அரைக்க மாட்டேன், நல்லா சாஃப்டாக அரைப்பேன். ஏன்னா என்றைக்காச்சும் பொரியல் ஏதாச்சும் ஒரு ஒரு காய் வந்து டேஸ்ட்டாக அப்படி இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். எல்லா டைமுமே எல்லா காயுமே ஒரு ஒரு காய் வந்து ஒரு மாதிரி டேஸ்ட் இல்லாமல் இருந்தால் கூட கொஞ்சமாக இந்த பருப்பு பொடி எடுத்து இது அதான் நம்ம செய்கிற பொரியலில் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், சுடு சாதத்தில் சாப்பிட்லாம், இட்லி, தோசை, பொடி தோசை. நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க என்னோடய பழைய வீடியோஸ்லாம் பச்சை கலரில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பொடி. இந்த தடவை கருவேப்பிலை வந்து ரொம்ப காஞ்சிருச்சு, அதனால் எனக்கு அவ்வளோவா பச்சை கலர் வரல. ஆனால் லைட் பச்சை கலர் தான் இந்த தடவை. இது வந்துட்டு நல்லா அரை அரை கிலோன்றதுனால எப்படியோ 1 கிலோவுக்கு மேலே தான் ஃப்ரெண்ட்ஸ் அரைச்சிருந்தேன் இந்த தடவை. ஏன்னா நம்ம இந்த மாதிரி செஞ்சு வைக்கும்போது நம்மளுக்கும் வந்துட்டு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் பார்த்தீங்கனாலே தெரியும், ஷேடோ தான் தூக்கிட்டு சுற்றிட்டு இருக்கேன். வீட்டுக்குள்ளே வந்திருந்தான், சரி எனக்கும் கொஞ்சம் வேலை இருந்தது, அதனால் இங்கே விட்டுட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தேன். ஏன்னா அவன் அடிக்கடி இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிறேன்ல ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நேரம் அவுத்து விட்டோன்னா அங்கே அம்மா வீட்டில் இருப்பான், அப்படியே எங்கள் வீட்டுக்கு ஓடி வந்துடுவான். அதனால தான் சரி கட்டி போட்டு கொஞ்சமாக திருப்பியும் கொஞ்சம் ஃபுட்டு கொஞ்சோண்டு போட்டு விட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் குட்டி பாப்பா வந்து அதான் நம்ம பாப்பாலாம் இருந்தால் நம்ம எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஒர்க் பண்ணும்போது கட்டி போட்டு வேலை செய்வோம்ல ஃப்ரெண்ட்ஸ். நானும் எங்கள் பாப்பாவெல்லாம் குட்டி பாப்பா இருக்கும்போது ரொம்ப சேட்டை தான். ஆனால் அவங்க உக்காஞ்சிப்பாங்க ஒரு இடத்துல, பொம்மைலாம் போட்டுவிட்டு உக்காஞ்சி. நான் நிறைய வீட்டில் பார்த்துருக்கேன், எல்லா பாப்பாயும் அழகாக வந்து கட்டி போட்டு உட்கார வச்சுட்டு அம்மா வேலை பார்த்துட்ருப்பாங்க. அந்த மாதிரி தான் எங்கள் ஷேடோவையும் பார்த்துக்கணுன்னா நிறைய பொறுமை வேணும்னுல, அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். வேலை செய்யும்போது தான் வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பான். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கோவம் ஃப்ரெண்ட்ஸ். மூஞ்சி பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப கோவப்படுறான் வர வர. கட்டி போட்டால் கொஞ்சம் கோவம் வந்துடுது. அதுக்கு என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது? வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணுறான். அதுக்கப்புறம் எங்கேயா போயிட்டானே எனக்கு அந்த பயமே பாதி தான் இருக்குது, வேறு எதுவும் இல்லை. ஏன்னா நான் கேட் அவ்வளோவா வளர்த்ததில்ல ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நாட்டு பூனைக்கும் போர்ஷன் கேட்கும் நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்குது. ஏன்னா அந்த பூனை எங்கே போனாலும் வீட்டுக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த பூனை போச்சுன்னா வராது. ஏன்னா ஃப்ரெண்டு வீட்லேயே வளர்த்துட்டு இருந்தாங்க. அது எப்படி சொல்கிறது ஃப்ரெண்ட்ஸ், அது எங்கேயோ போயிருச்சு. எனக்கு அதெல்லாம் பார்த்ததுலேருந்தே கொஞ்சம் பயம்தான். அதனாலே பாதி கட்டி போட்டு வைக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் என் பொண்ணு தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போட முடியல சொல்லிட்டு என்ன ரீசன்ட்டு எப்போவுமே சொல்ல மாட்டேன். சில டைமில் ரீசன்லாம் எதுவுமே சொல்ல மாட்டேன் வீடியோ எடுக்கும்போது. என்ன எதுக்கு சொல்லிட்டு அப்படின்ட்டு சொல்ல மாட்டேன்னா, என்னோடய வீடியோ பார்க்குற எல்லோரும் ஹாப்பியாக மட்டும்தான் இருக்கணுன்ற ஒரே ரீசன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அச்சச்சோ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு யாரும் என்ன யோசிக்கக்கூடாதுன்ட்டு நான் பாதி சொல்ல மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் போயிட்டுருக்கோம் லைஃப்பில், எல்லாத்தையுமே ஷேர் பண்ண மாட்டேன். ஏன்னா வீடியோ பார்க்குற எல்லோரும் உங்கள் வீட்டில் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்கும், அதை மைண்ட் டைவெர்ட் பண்ணுறதுக்கு தான் ஒரு வீடியோ பார்க்குறீங்க. நானும் என்னோடய ப்ராப்ளம்ஸை கொட்டி எதுக்கு ஃப்ரெண்ட்ஸ்? அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் அவ்வளோவா வீடியோஸில் வந்து எதுவுமே ஷேர் பண்ண மாட்டேன். பாப்பாவுக்கு ஃபீவர் தான் ஃப்ரெண்ட்ஸ். நியூ இயர்லேருந்தே ஃபீவர் அவங்களுக்கு. எங்களுக்கு எல்லா வருஷமும் ஒரே வருஷம் மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வருஷம் அந்த வருஷம்லாம் இல்லை, எப்போவுமே ஏதாச்சும் ஒரு டைம் இந்த மாதிரி வரும்போது அந்த மாதிரி ஆகிடுது. பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது. சரி, இம்யூனிட்டி லெவல் கம்மியாக இருக்கறனால அவங்களுக்கு அந்த மாதிரி ஆகுது. சரி, பாப்பா இப்போ தான் நார்மலாக ஆனதுனால அவங்களே எந்திரிச்சு வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னை வந்து கோழி கூட வச்சு ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஃபோட்டோ வேண்டாமா வீடியோ எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கனாலே தெரியும், எங்கள் வீட்டுக்கு எங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டு கோழி வாங்கிட்டு வந்து விடும்போது ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தொட்டதோடு சரி ஃப்ரெண்ட்ஸ் கோழி. அதுக்கப்புறம் நான் வந்து தொடவே மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுட்டு போடுறோமா ஈவினிங் ஆகிடுது, அவங்களே உக்காஞ்சிப்பாங்க போயிட்டு. அதனால நம்மளுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை. அவங்க நானும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், அவங்களும் என்ன இது வரையும் எந்த டிஸ்டர்பும் பண்ணதில்லை. என்னென்னா எங்கே போனாலும் பின்னாடியே ஓடி வந்துடுவான். அது ஒண்டி தான் இவன்கிட்ட இருக்கிற பெரிய விஷயம். என்னென்ன பார்த்தீங்கனாலே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கே தூக்கும்போது ஆச்சரியமாக தான் இருந்தது. நான் தூரமாக இருந்து பார்க்கும்போது ஒன்றும் தெரியல, பக்கத்தில் தூக்கி வச்சுட்டு பார்க்கும்போது தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியுது நல்லா வளர்ந்துட்டான், நல்லா கொண்டை கிண்டெல்லாம் சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சேவல்னால் கருங்கோழி தான் ஃப்ரெண்ட்ஸ் வளர்த்துருக்கேன். நாட்டுக்கோழி வளர்க்குறது இதான் ஃபஸ்ட் டைமு. அவனை பிடிச்சதா அவனுக்கு பிடிக்குதா இல்லையான்லாம் தெரியல, ஆனால் கொஞ்சம் கோவம் தான். பார்த்தீங்கனாலே தெரியும் ஹேர்லாம் எப்படி எப்படி ஆகுது அப்படின்ட்டு. ஏன்னா கருங்கோழி வளர்த்துருக்கேன், கின்னி கோழிலாம் வளர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வான்கோழி கூட வளர்த்துட்டேன். ஆனால் இது நாட்டுக்கோழி இதான் ஃபஸ்ட் டைமு. அதனால் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் புதுசாக தான் இருந்தது.
ஏன்னா வளர்க்க தெரியாமல் சில விஷயத்த வளர்த்து பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் இது வந்து அன்றைக்கி காலையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு காய் வாங்கி, காலையில் இல்லை ஈவினிங் போயிட்டு காய் வாங்கிட்டு வந்திருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த தடவை சந்தையில் வாங்கலை, நான் வெளியில் எப்போவுமே வாங்குற இடத்துல வெளியில் வாங்கிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சந்தைக்கு போயிருந்தேன். போன டைமில் என்ன வாங்கியிருந்தேன்னா வெறும் வெங்காயம், கீரை, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு எதுவும் அங்கே வாங்கலை சந்தையில். இது வேறு ஒரு இடத்துல காய் வாங்கிட்டு வந்திருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே நான் போட்டிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய பழைய வீடியோவில். நான் எங்கே கொஞ்சம் ஓரளவுக்கு ரீசனபிளாக ரேட் இருக்கோ அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்குவேன். எல்லாமே அது 20 ரூபா அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு வருவேன்.
பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய சின்ன சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வருஷமாச்சும் என்னோடய சேனல் வந்து க்ரோ ஆகிறத உங்கள் கூட சேர்ந்து நானும் பார்க்கலான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா போன வருஷம் நான் வீடியோஸே அவ்வளோவா போடலை. இந்த வருஷம் கொஞ்சம் கண்டினியூஸாக வீடியோ போட்டு சேனல் வந்து க்ரோ பண்ணலான்னு ஒரு ஆசையில் இருக்கேன். வீடியோ எடுக்கிறதுன்றது சும்மா இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கஷ்டம் தான். அதை எடுக்கணும், எடிட் பண்ணணும், வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும். என்னோடய டைமை ரொம்ப மினிமம் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஒதுக்கி தான் நான் இதை பண்ணிகிட்ருக்கேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன சப்போர்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ் என் சேனல் கேட்குறேன், வேறு எதுவும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.